வேதம் கூறும் தேவனுடைய நாமங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன், இருக்கிறவராக இருக்கிறவர், பரமண்டலங்களில் இருக்கிறவர், அனாதியாய் இருக்கிறவர், அனந்தமாய் இருக்கிறவர், அதரிசனமானவர், அழிவில்லாதவர், சிருஷ்டிகர்த்தா, அன்பாகவே இருக்கிறவர், ஒளியாய் இருக்கிறவர், ஒருவராய் சாவாமை உள்ளவர், நித்தியானந்தம் உள்ளவர், ஏக சக்கராதிபதி, தாம் ஒருவரே ஞானமுள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர், சம்பூரணமாய் கொடுக்கிறவர், ஆவியாய் இருக்கிறவர், எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவர், வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.